thuglife திரைப்படத்துக்கு இந்தியன் டூ எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு இப்போது எல்லாரும் சொல்கிற அளவுக்கு ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. தக் லைஃப் படத்தோட கலெக்ஷனும் இந்தியன் டூ படத்தோட கலெக்ஷனும் எவ்வளோ அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குது. அதில் வந்து இந்தியன் டூ திரைப்படம் நூற்றி இருபத்தஞ்சி கோடி வேர்ல்டு வைடாக கலெக்ட் பண்ணியிருக்கு. ஆனால் தக் லைஃப் திரைப்படம் வந்து எண்பத்தஞ்சு கோடி தான் வேர்ல்டு வைடாக கலெக்ட் பண்ணியிருக்கு. இதனால் இந்தியன் டூ திரைப்படம் எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. தக் லைஃப் திரைப்படத்தில் இந்த மாதிரி ஒரு கதையை வச்சுக்கிட்டு எதற்காக அந்த அளவுக்கு ப்ரமோஷன் பண்ணாங்க அப்படின்னு தெரில. kamalhaasan அவர்களும் சரி படக்குழுவினரும் சரி எக்கச்சக்கமான பேட்டிகள் கொடுத்துருந்தாங்க. எல்லாரும் ஃபுல்லாக ஹைப்பை ஏற்றி விட்டதுனால எல்லாருமே படம் ஆஹா ஓஹோன்னு இருக்க போகுது, பயங்கரமாக இருக்க போகுது அப்படின்னு பேசினாங்க. பட் படத்தில் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறதுனால படம் வந்து சுத்தமாக எடுபடலை. வசூலும் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுச்சு. இந்த மாதிரி படத்துக்கெல்லாம் கமலையாவும் சரி படக்குழுவினரும் சரி ப்ரொமோஷனே பண்ணியிருக்கக்கூடாது. ஏன்னா யாரும் எதிர்பார்ப்பு இல்லாமல் வந்தாங்கன்னா சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி போயிருப்பாங்க. இப்போது பயங்கரமாக எதிர்பார்த்து வந்து கேங்ஸ்டர் மூவி அது இதுன்னு சொல்லி கடைசியில் ப்ளூ சட்டை மாறன்னு சொல்கிற மாதிரி ஆகிப்போச்சு. சரி, கமலையாவுக்கு அடுத்த படமாவது வெற்றி படமாக அமையணும் அப்படின்னு இறைவனை வேண்டிக்குவோம்.